ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பில் முதல் பருவத்தில் குடிமையியல் பகுதியில் அரசியல் கட்சிகள் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்தை நம்ம கேள்வி மற்றும் பதில் எடுத்திருக்கோம். அதாவது ஷார்ட் நோட்ஸுங்க, அதை கேள்வி பதில் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அது தவிர்த்து இந்த பாடத்தில் இருக்கிற புக் பேக் கொஷின் அதையும் நம்ம எடுத்திருக்கோம். எல்லாத்தையுமே சிம்பிளாக பார்த்து முடிச்சிடலாம். மக்களாட்சியின் முதுகெலும்பு எனப்படுவது யாது? இதுதான் ஃபஸ்ட்டு கொஷின். மக்களாட்சியின் முதுகெலும்பு அப்படின்னு அரசியல் கட்சிகளாக சொல்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சியை எப்படி உருவாக்கலாம்? அதான் அடுத்த கேள்வி. ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கணும்னா நம்ம நாலு விஷயங்களை பண்ணணும். முதல் விஷயம், இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணணும். இரண்டாவது விஷயம், குறைஞ்சபட்சம் ஒரு கட்சியாக உருவாக்கப்படுறதுல நூறு உறுப்பினர்கள் இருக்கணும். அவங்கக்கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் வாக்காளர் அடையாள அட்டை இருக்கணும். கட்சி அமைப்பு குறித்த ஆவணம் இருக்கணும். இந்த நாலு பாயிண்ட் நம்மகிட்ட இருந்தால் ஒரு புதிய அரசியல் கட்சியை உருவாக்கிடலாம். அரசியல் கட்சியை உருவாக்குனா மட்டும் பத்தாது, அதை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட பதிவு பண்ணணும். ஒரு கட்சி எவ்வாறு அங்கீகரிக்கப்படுது அப்படின்னா, ஒரு ஒருத்தர் கட்சியை வந்து எப்படி கட்சியை அங்கீகரிக்கிறாங்கன்னா அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணிகளை பார்க்குறாங்க. ஒன்று, அந்த கட்சி ஐந்து ஆண்டுகளாக அரசியலில் ஈடுபட்டிருக்கணும். இரண்டாவது விஷயம், அந்த கட்சியுடைய வேட்பாளர்கள் குறைஞ்சபட்சம் ஆறு சதவிகிதம் வாக்கை இறுதியாக நடைபெற்ற பொது தேர்தலை வாங்கியிருக்கணும். ஆறு பர்சன்டேஜ் வாக்கு அது வாங்கியிருந்தாங்கன்னா அதை வந்து கட்சியாக அங்கீகரிச்சிடலாம். இந்த ரெண்டு கண்டிஷன் இருக்குதுங்க. ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா அதில் மூன்று அடிப்படையான அம்சங்கள் இருக்குது. அதான் அடுத்த கேள்வி. அரசியல் கட்சியுடைய அடிப்படை அம்சங்கள் மூன்று அம்சங்கள் இருக்குது. ஒன்று தலைவர், ஒரு தலைவர் இருப்பார். அடுத்து செயல் உறுப்பினர் இருப்பாங்க, தொண்டர்கள் இருப்பாங்க. இந்த மூன்றும் சேர்ந்தது தான் ஒரு கட்சி. அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பார்த்தீங்கன்னா மூன்று வகைப்படும். ஒரு கட்சி, இரு கட்சி, பல கட்சி. ஒரு கட்சி அப்படின்னா ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் இருக்கும், வேறு எந்த கட்சியுமே இருக்காது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சீனா, வடகொரியா, கியூபா. இந்த மூன்று நாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா மூன்று நாடுகள் இன்னும் நிறைய இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி முறைக்கு உதாரணம். இதை வந்து கேட்பாங்க. அதாவது எப்படி கேட்பாங்கன்னா, ஒரு கட்சி முறைக்கு உதாரணம் கொண்ட நாடு எதுன்னு கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து இரு கட்சி முறை. இரு கட்சி முறைக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டன், அமெரிக்கா. ரெண்டே ரெண்டு கட்சி தான் இருக்கும், எப்பயும் அந்த கட்சி தான். பிரிட்டனில் பார்த்தீங்கன்னா தொழிலாளர் கட்சியும் பழமைவாத கட்சியும் இருக்குது. அமெரிக்காவில் குடியரசு கட்சியும் ஜனநாயக கட்சியும் இருக்குது. அடுத்து பல கட்சி முறை, நிறைய கட்சிகள் இருக்கும். இதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்தியா, பிரான்ஸு, ஸ்வீடன், நார்வே. இந்த நாடுகளில் பல கட்சிகள் இருக்குது. உலக அளவில் அதிக அளவிலான கட்சிகள் இருக்கும் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். இந்தியாவில் தான் நிறைய கட்சிகள் இருக்குது. இந்தியாவில் இருக்கிற அரசியல் கட்சிகளை எத்தனை ஸ்டேஜாக நம்ம பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா மூன்று படிநிலை, மூன்று வகையாக பிரிக்கலாம். தேசிய கட்சி, மாநில கட்சி, பதிவு செய்யப்படாத அங்கீகரிக்கப்படாத கட்சி, அதாவது பார்த்தீங்கன்னா சுயேட்சை வேட்பாளர்கள். இந்த மூன்று கேட்டகரி இந்தியாவில் இருக்காங்க. தேசிய கட்சினா என்ன? அதுக்கான நிபந்தனைகளை பார்த்துக்கோங்க. இதை தான் தேர்வில் கேட்பாங்க.
மக்களவை தேர்தல் ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தேர்தலில் செல்லத்தக்க வாக்கில் ஆறு சதவீதத்தை ஒரு கட்சி வாங்குது. ஒரு மக்களவை தேர்தல் நடக்குது, அந்த தேர்தலில் ஒரு கட்சி செல்லத்தக்க வாக்கில் ஆறு சதவீதத்தை வாங்கிடுது. இது ஃபஸ்ட்டு கண்டிஷனு. இல்லை மக்களவை தேர்தல் நடக்கலை, சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அப்போ நான்கு மாநிலங்கள், ஏதோ ஒரு நாலு மாநிலம், அந்த மாநில சட்டமன்ற தேர்தலில் அதில் செல்லத்தக்க வாக்கில் ஆறு சதவீதம் வாங்கிடணும். சரிங்களா? ரெண்டில் ஏதோ ஒன்று, இது ஒன்று அல்லது இது ஒன்று, ரெண்டில் எது வாங்கினாலும் ஓகே தான். சரிங்களா? அடுத்து ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களில் இருந்து நான்கு மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். நாலு தொகுதியில் ஜெயிச்சிருக்கணும். கடைசியாக நடைபெற்ற மக்களவை தேர்தலில் மூன்று மாநிலங்களில் இரண்டு சதவீத தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஸோ இந்த கண்டிஷன்லாம் இருந்தால் தான் ஒரு கட்சியை தேசிய கட்சின்னு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. அடுத்து மாநில கட்சி. மாநில கட்சிக்கும் சில நிபந்தனைகள் இருக்குது. மாநில கட்சியாக ஒரு கட்சியை அங்கீகரிக்கணும்னா மாநில சட்டப்பேரவை தேர்தலில் செல்லத்தக்க வாக்கில் ஆறு சதவீதத்தை வாங்கியிருக்கணும். ஆறு சதவீதம் செல்லத்தக்க வாக்கை வாங்கியிருந்தால் அதை ஏற்றுக்கலாம். இது ஃபஸ்ட்டு கண்டிஷனு. ரெண்டாவது கண்டிஷன் வந்து இருபத்தைந்து மக்களவை தொகுதிக்கு ஒன்று. அதாவது மக்களவை தொகுதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தைந்து தொகுதிக்கு ஒரு தொகுதி, அல்லது சட்டப்பேரவை தொகுதியில் குறைஞ்சபட்சம் ரெண்டு தொகுதி. இதில் ஏதோ ஒன்றில் வெற்றி பெற்றிருந்தால் நம்ம ஏற்றுக்கலாம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையுடைய மொத்த தொகுதிகளில் குறைஞ்சபட்சம் மூன்று பர்சன்டேஜ் தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கணும். இந்த மூன்று நிபந்தனைகளையும் ஃபுல்ஃபில் பண்ணாதான் அதை மாநில கட்சின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் தேர்தல்களை நடத்தும் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம். இதை கேட்டிருக்காங்களான்னு கேட்டால் கேட்டிருக்காங்க. ஆனால் எப்படி கேட்டிருப்பாங்கன்னா, இது ஒரு சுதந்திரமான சட்டப்பூர்வ அமைப்பு. இதை வந்து கேட்பாங்க, இது சுதந்திரமான அமைப்பா சட்டப்பூர்வமான அமைப்பான்னு கேட்பாங்க. இதை பார்த்துக்கோங்க, இது வந்து சுதந்திரமான சட்டப்பூர்வ அமைப்பு. இந்திய தேர்தல் ஆணையத்துடைய தலைமையிடம் எங்கே இருக்குன்னா புதுடில்லியில் இருக்குது. நிர்வாச்சன் சதன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, தேர்தல் நடக்குது. தேர்தலில் வந்து ஒரு கட்சி ஜெயிக்கும், இன்னொரு கட்சி தோக்கும். ஜெயிக்கிற கட்சி ஆட்சி அமைக்கும், தோக்கிற கட்சி இருக்கும்ல, அது எதிர்கட்சியாக வரும். எதிர்கட்சி தலைவருக்கு வழங்கப்படும் தகுதி என்ன அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கேபினட் அமைச்சர் தகுதியை கொடுத்துருப்பாங்க. தேர்தலில் அரசியல் கட்சிகளுக்கு சின்னங்கள் வழங்குவாங்க. தேர்தல் சின்னங்கள் ஆணை சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டம் முன்னாடி கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த சட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டதுங்கிறது அடுத்த கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தின்படி தான் இந்தியாவில் இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு சின்னங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து முக்கியமாக இப்போ ரீசெண்டாக வந்து இந்திய தேர்தல் ஆணையம் சில சின்னங்களை வழங்குவதை நிப்பாட்டிருக்கு. என்ன சின்னம் வழங்குறது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா விலங்குகளுடைய சின்னம் வழங்கப்படுவது இல்லை, விலங்குகளுடைய உருவத்தை சின்னமாக கொடுக்கறதில்ல. ஆனால் ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்னம் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா யானை, சிங்கம். அதாவது யானை உருவத்தையும் சிங்க உருவத்தையும் முன்னாடியே கொடுத்துட்டாங்க, அது அப்படியே இருக்குது. ஆனால் இப்போ ரீசெண்டாக கொடுக்குறதில்ல. கடைசியாக பார்க்குற பாயிண்ட் வந்து வில் அம்புன்னு ஒரு சின்னம் இருக்குதுங்க. இந்த சின்னத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மாநிலங்களில் ரெண்டு வேறு வேறு கட்சிகள் பயன்படுத்துது. மகாராஷ்டிராவில் சிவசேனைன்னு ஒரு கட்சி இருக்குது, ஜார்க்கண்டில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சான்னு ஒரு கட்சி இருக்குது. இந்த ரெண்டு கட்சியும் பார்த்தீங்கன்னா வில் அம்பு சின்னத்தை பயன்படுத்துது. ஆனால் அது அங்கே பயன்படுத்தும், இது இங்கே பயன்படுத்தும். சரிங்களா? இவ்வளோ தான் இந்த பாடத்தில் இருக்கிற பாயிண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது புத்தக வினாவிடைகள். முதல் கேள்வியை பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக.
இரு கட்சி முறை என்பது என்ன? நம்ம முன்னாடியே பார்த்தோம், இரண்டு பெரிய கட்சிகள் தேர்தலில் போட்டியிடுவது தான் இருகட்சி முறை. இருகட்சி முறைக்கு உதாரணம் பிரிட்டன், அமெரிக்கா. இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் காணப்படும் கட்சி முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா பல கட்சி முறை இருக்குது. மூன்றாவது கேள்வி, அரசியல் கட்சிகளை அங்கீகரிக்கும் அமைப்பு இந்திய தேர்தல் ஆணையம். நான்காவது கேள்வி, அரசியல் கட்சிகள் பொதுவாக எதன் அடிப்படையில் தோற்றுவிக்கப்படுகின்றன? பொது நலனுக்காக தான் உருவாக்கப்படுகின்றன. ஐந்தாவது கேள்வி, ஒரு கட்சி முறை எங்கு நடைமுறையில் உள்ளது? எடுத்துக்காட்டு சீனா. சீனா, வடகொரியா போன்ற நாடுகளில் ஒரு கட்சி முறை இருக்குது. கோடிட்ட இடங்களை நிரப்புக. மக்களாட்சியின் முதுகெலும்பாக திகழ்வது அரசியல் கட்சிகள். இரண்டாவது கேள்வி, நமது நாட்டின் ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் ஆணையம் என்ற அமைப்பில் பதிவு செய்ய வேண்டும். மூன்றாவது கேள்வி, அரசியல் கட்சிகள் குடிமக்கள் மற்றும் கொள்கை வகுப்பாளர் இடையே பாலமாக செயல்படுகின்றன. நான்காவது கேள்வி, ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆனால் அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி தேர்தலில் தாங்கள் விரும்பும் சின்னத்தில் போட்டியிட இயலாது. அதாவது அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சி, மாநில கட்சினா இவங்களுக்கு என்ன சின்னம் வேணுமோ அதை கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் மற்றவங்க பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் கொடுக்குற சின்னத்தை தான் பயன்படுத்தணும். ஐந்தாவது கேள்வி, எதிர்க்கட்சி தலைவர் கேபினெட் அமைச்சர் அந்தஸ்தில் இருப்பார். இதை கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. அடுத்தது பொறுத்துக. மக்களாட்சி, தேர்தல் ஆணையம், பெரும்பான்மை கட்சி, எதிர்கட்சின்னு கொடுத்துருக்காங்க. மக்களாட்சினா மக்களின் ஆட்சி. தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை நடத்துவது. பெரும்பான்மை கட்சி அரசாங்கத்தை அமைப்பது, எதிர்கட்சி அரசுடைய கொள்கைகளை விமர்சிப்பது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கீழ்காணும் கூற்றுகளை ஆய்வு செய்து பொருத்தமான விடையை தேர்வு செய்க. ரெண்டு கொஸ்டின் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அடுத்தடுத்து என்ன வீடியோக்கள் வேணுமோ நீங்கள் கேளுங்க கமெண்ட்டில். எனக்கு இந்த டாபிக் புரியல, இந்த டாப்பிக்கை பற்றி நீங்கள் வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் அது சம்மந்தமான வீடியோக்களை போடுறேன், சரிங்களா? ஸோ உங்களுடைய நீடு என்னவோ அதை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி பாருங்கள், முதல் கேள்வி, பின்வரும் கூற்றுகளில் சரியானதை தேர்வு செய்க. நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். முதல் கூற்று, நாட்டில் உள்ள ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து கொள்தல் வேண்டும். இது சரியான்னு கேட்டால் கண்டிப்பாக சரி, பதிவு பண்ணணும். இரண்டாவது கூற்று, தேர்தல் ஆணையம் அனைத்து கட்சிகளையும் சமமாக நடத்துகிறது. கரெக்டு தான். மூன்றாவது கூற்று, தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு தனி சின்னத்தை ஒதுக்குகிறது. இது கரெக்டானு கேட்டால் கரெக்டு தான். அப்போ விடை இவை அனைத்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, பெரும்பான்மை கட்சி ஒரு நாட்டின் சட்டங்களை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது சரியான்னு கேட்டால் சரிதான். காரணம், தேர்தலில் பிற கட்சிகளை காட்டிலும் அதிக எண்ணிக்கையில் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாகும். கரெக்டு. அதாவது ஆளும் கட்சிக்கிட்ட தான் அதிகமான உறுப்பினர் இருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து சட்டங்களை உருவாக்குவாங்க. அப்போ விடை பார்த்தீங்கன்னா காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். இதுதான் சரி.